மிடில் கிளாஸ் மக்கள்லாம் சந்தோஷப்படுற மாதிரி தான் மத்திய அரசு இப்போ ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்பிஐ வந்து நகைக்கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சாங்க. இதுல முக்கியமான கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, மொதல் நீங்க நகைக்கடன் வாங்குற மாதிரியே ஈஸியா நகையை வச்சோமா கடனை வாங்கினோமா அப்படின்னா வாங்க முடியாது. நீங்க எந்த கோல்டை வச்சு கடன் வாங்குறீங்களோ அந்த கோல்டு உங்களோட தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணும் விதமா நீங்க அந்த கோல்டுக்கான டாக்குமெண்ட்ஸை கொடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி தலையில குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு கட்டுப்பாடை வந்து போட்டாங்க. இந்த ஒரு கட்டுப்பாடுக்கு எதிராக நிறைய பேர் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னப்பா இது கொடுமையா இருக்கு, நாங்களே அவசர ஆத்திரத்துக்கு தான் நகையை வச்சு கடன் வாங்குறோம், அப்பேற்பட்ட நகைக்கும் டாக்குமெண்ட் கேட்டீங்க அப்படின்னா நாங்க எங்க தான் போறது அப்படின்னு பல பேர் இந்த ஒரு கட்டுப்பாடுக்கு எதிராக எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது மத்திய நிதித்துறை வந்து ஆர்பிஐக்கு ஒரு சில பரிந்துரைகளை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லா நகைக்கடனுக்கும் டாக்குமெண்ட் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள கடன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து விலக்கு வந்து கொடுக்கலாம். யாரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல நகைக்கடன் வாங்குறாங்களோ அவங்க கிட்ட வேணா நீங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்கலாம். இந்த கட்டுப்பாடு கரெக்டா வந்து இருக்கும். அது கூட ரெண்டு லட்சம் மேல கடன் வாங்குறவங்களுக்கு இப்ப இருந்தேலாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்கக்கூடாது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கப்புறம் இருந்து தான் நீங்க டாக்குமெண்ட்ஸை வந்து கேட்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில பரிந்துரைகளை வந்து பண்ணிருக்காங்க. அதனால இனிமே நகைக்கடன் வாங்குறவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள நகைக்கடன் வாங்குறோம் அப்படின்னா எப்பயும் போல டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே கொடுக்காம நம்ம பாட்டுக்கு நகையை வச்சோமா கடனை வாங்கினோமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல கடன் வாங்குறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒண்ணுக்கு முன்னாடி ஈஸியா நகைக்கடனை வந்து வாங்கிக்கலாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம், அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வந்து அந்த மாதிரி ஈஸியா நகைக்கடனை வந்து வாங்க முடியாது. நீங்க வைக்கிற கோல்டுக்கு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நகைக்கடன் வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு gold loan கிடைக்கிறதே ஒரு கஷ்டமான விஷயமா வந்து ஆயிரும். அதனால நீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல வந்து நீங்க நகைக்கடன் வாங்குறீங்க அப்படின்னாலே உங்ககிட்ட இருக்கிற கோல்டுக்கெல்லாம் சரியான டாக்குமெண்ட்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா gold loan வாங்குறது கஷ்டமா வந்து போயிருங்க. என்னதான் இந்த விஷயத்துல ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லிமிட் கொடுத்துருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா, இந்த ரெண்டு லட்ச ரூபா லிமிட்லாம் பத்தவே பத்தாதுங்க. ஏன்னா இப்ப அவசர ஆத்திரத்துக்கு வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தானா செலவு வருது, அவசர ஆத்திரத்துக்கு எம்புட்டு செலவு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷனே நம்ம கிட்ட இருக்க தங்க நகை தான். அந்த தங்க நகையை வச்சுட்டு ஈஸியா கடன் வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். அப்பேற்பட்ட நகைக்கும் டாக்குமெண்ட் கேட்டா நம்ம எங்கக்கா போய் நிக்கிறது? அதனால இந்த ரெண்டு லட்ச ரூபா லிமிட்டை வந்து ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் ஆக்குனாங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல கடன் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தாங்க வந்து இருக்கும். எது எப்படியோ இந்த கட்டுப்பாடை இவ்வளோ தூரமாவது தளர்த்துனாங்களே, இதனால நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.